விருச்சகம் நிச்சயமாக பாசத்துக்கும் மோசம் கிடையாது, வேஷத்துக்கும் மோசம் கிடையாது. பாசத்துக்கும் மோசம் கிடையாது, வேஷத்துக்கும் மோசம் கிடையாது, பிடிவாதத்துக்கும் மோசம் கிடையாது, அடமட்டுக்கும் மோசம் கிடையாது, அகராதிக்கும் மோசம் கிடையாது, அதிகாரத்துக்கும் மோசம் கிடையாது. இதே சாதகாரியா இருக்கணும்னா விருச்சகம் தான். எப்போதும் கிராஜுவலா வேலை செய்யணும் விருச்சகம் தான். அது என்னன்னு தெரியல, விருச்சகத்துக்கு அந்த மாதிரி ஒரு இது இருக்கு, விருச்சகத்துக்கு அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. ஆக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாசத்துல நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல ஒரு உணர்வை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய தசாபத்தி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே குரு பலம் வேற இருக்குது, குரு பலம் இருக்குது. 7.5 8.5 எல்லாம் முடிஞ்சிருச்சு, 7.5 8.5 எல்லாம் முடிஞ்சிருச்சு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 7.5 சனி 8.5 சனி, சனீஸ்வரனுடைய தாக்கங்கள், சனீஸ்வரனுடைய அந்த ஆதிக்கங்கள் தாக்கங்கள்லாம் உங்களை விட்டு போயிடுச்சு. இப்ப என்ன செய்யணும்? நீர் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்ட தொழில், வெண்மை சம்பந்தப்பட்டது, கப்பல் போக்குவரத்து, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வாணிபம் சம்பந்தப்பட்டது, ஏற்றுமதி இறக்குமதி, ஜவுளி சம்பந்தப்பட்டது, விவசாயம் சம்பந்த, விருச்சகம் இல்லையா விவசாயம் சம்பந்தப்பட்டது, அரசியல், அரசிதழ், அரசியல், அரசு இதழ் இரு கண்கள், அரசியல் அரசு இதழ் இரு கண்கள். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தா நிச்சயமாக ஒரு நல்ல மிகப்பெரிய உயர்வுக்கு நீங்க போகலாம், மிகப்பெரிய உயர்வுக்கு நீங்க போகலாம். அதில் மாற்று கருத்து இல்லை. அப்ப விருச்சக ராசிக்கு நிச்சயமாக இந்த மாசத்துல உங்க தசாபதியை பார்த்துக்கிட்டா கொஞ்சம் கை கொடுக்கும் மாதம், கொஞ்சம் கையை தூக்கி விடும், வாழ்க்கையை உயர்த்தி விடும், கையை தூக்கி விடும், வாழ்க்கையை உயர்த்தி விடும் இந்த மாசம் விருச்சக ராசிக்கு செப்டம்பர் மாதத்துல நிச்சயமாக. நான் சொன்ன அந்த ப்ரொபோஷனல் குறைச்சு கொஞ்சம் கொஞ்சமா அகலக்கால் வைக்காம கொஞ்சம் கொஞ்சமா வச்சுட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அப்படி பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக அம்பாள் வழிபாடு, வடக்கு முகம் உள்ள வழிபாடு, அம்மன் வடக்கு முகமா உள்ள அம்மன் வழிபாடு, துர்கா, காளிகாம்பாள், காளி, பேசும் தெய்வமா இருக்கக்கூடிய உக்கிர காளி, என் அன்னை சமயபுரத்தாள், இப்படிப்பட்ட தெய்வ வழிபாடு. டெய்லி 2 விளக்கு ஏத்துங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளி, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, வெள்ளி செவ்வாய் செவ்வாய்க்கிழமை, ஒரு 27 செவ்வாய் வீட்டுல ஏத்துங்க. 2 விளக்கு ஏத்துங்க, நெய் தீபம் ஏத்துங்க, சகப்பு திரி போடுங்க, 2 தீபம் ஏத்துங்க. ஓம் தத்புருஷாய் வித்மகே சேனாதிபதி தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயா.
அவ்வளவுதான். இதை நல்லா படிச்சிட்டோம். இந்த காயத்ரி படிச்சிட்டோம். ஏன்னா செவ்வாங்கிறது சாதாரண செவ்வாய் இல்லை, வெறுவாய் இல்லை, வருவாய் கொடுக்கக்கூடியது, மங்களத்தை கொடுக்கக்கூடியது, மகா புருஷர்களை தேடி கொடுப்பது. அதனாலதான் ஆடி செவ்வாய் தேடி குழி அரைத்த மஞ்சளை தேய்த்து குழின்னு அந்த ஆடி செவ்வாயை குறிப்பிட்றாங்க. எல்லா மாசத்துலயும் செவ்வாய் வருது, அந்த ஆடிக்கு மட்டும் ஏன் சொல்றான்? அதான் அம்பாளுக்குரியது. அம்பாள் அனுகிரகம் இருந்தா தான் அதை நம்ம செய்ய முடியும். அதை செஞ்சுட்டு வாங்க. வாழ்த்துக்கள் நிச்சயமாக.